நல்லா படுத்துக்கிருக்கேன்.
ஓ
செமிக்கிற வரைக்கும் இதுக்குள்ளேயே இருக்க வைக்க.
ஓ
நீங்கள் ஆள் இல்லைன்னா லைட்டாக வந்து தலையை எட்டி பார்க்க.
ஓ
ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நடந்திருக்கும்.
ஓ
இப்போ கையோடு நான் பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அந்த வேலையை அடைச்சி விட்ருங்க நீட்டாக.
சரி சரி சரி.
ஆ வாங்க. எந்த இடத்துல பார்த்தீங்க? இதை அடைச்சி வச்சுருக்கீங்களா?
ஆமாம்.
யதார்த்தமாக பார்த்தீங்களா?
தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தா சார் இங்கே தண்ணி டியூப்ல வால் மட்டும் தெரிஞ்சது.
சரி. ஆ ஆ ஆமாம், இப்பயுமே வால் தெரியுது, உள்ளே இழுத்துக்கிருச்சு.
ஆ தெரியுது.
வால் தெரிஞ்சு உள்ளே இழுத்துக்கிருச்சு.
ஆ
ஆனால் அது பாம்புன்றதை நீங்கள் எப்படி பாம்புன்னு சொல்கிறீங்களா? கரெக்டாக நீளமாக பார்த்துட்டீங்க, உருவத்தெல்லாம் பார்த்துட்டீங்க.
நல்லா நீளமாக இருந்துச்சு சார். ஆ நீளம். ஆமாம், ஃபுல்லாக உருவத்தை பார்க்கல.
ஏன்னா வால் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆ
நல்லா இப்போ வால் நல்லா பெருசாகவே இருந்துச்சு.
சின்ன கேப்பு கிடச்சிருக்கு. இப்போ இதுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு. ஸோ அவங்கவுங்க வீட்டில் இந்த மாதிரி சின்ன கேப்பாக இருந்தாலும் அசால்ட்டாக இருக்காமல் அடைச்சி வைங்க. சின்ன பொந்துக்கு அசால்ட்டாக போயிடும். எவ்வளோ பெரிய பாம்பு வேணால் போகிறோம், உள்ளே நுழைஞ்சிக்கிருவாங்க.
அப்படியா?
ஸோ கவனமாக இது பண்ணுங்க.
திறந்து விடணுமா?
ஆமாம், தண்ணியை திறந்து விடுங்க. சின்ன ஓட்டை தான் அப்படின்னு நினச்சி அசால்ட்டாக விடாதீங்க. பெரிய பாம்பு கூட இதுக்குள்ளே போய் பதுங்கிக்கிறோம். எடுக்காத அளவுக்கு முயற்சி பண்ணுவோம்.
ம்
அப்படி இல்லை கடைசி இப்போ இதுக்குள்ளேயே வச்சோன்னா அப்புறம் கேப் இல்லாமல் போயிடும்.
ம் ஆ அது சரி.
சின்னதாக இருக்குல்ல உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ இருக்கு.
உங்கள் அதிர்ஷ்டம் கரெக்டாக அந்த ஒரு கல்லோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
ஆ.
சாரப்பாம்பு பாம்பு இருக்குது.
அப்படியா? சரி சரி.
சொன்னேன்ல, நம்ம கொடுத்த தண்ணி வந்து எஃபெக்ட் அவனுக்கு சேரலை.
ஆ
தண்ணி இருந்துச்சுன்னா இந்நேரம் வெளியே வாத எட்டி பார்ப்பான்.
ஆ ஆ
சாரப்பாம்பு இருக்குது, நல்லா கணிச்சிருக்கேன். உங்களுடைய அதிர்ஷ்டமும் இந்த ஒரு கல்லோட முடிஞ்சிருச்சு.
ஆ. முடிஞ்சிருச்சு.
இதை நீங்கள் அழகாக கொத்தனாரை கூப்பிட்டு வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ
ஒயிட் சிமெண்ட்டை வச்சு பூசி இந்த ஓட்டையை வந்து கப்பியை போட்டு நல்லா இது பண்ணி விட்ருங்க.
ஆ.
இல்லை கொத்தனாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நீட்டாக அந்த ஓட்டை கீட்டெல்லாம் அடைச்சி விட்டு எடுத்துருங்க.
ம். அடைச்சி விட்டு.
உங்கள் அதிர்ஷ்டம் என்னென்னா இந்த இது மட்டும் சிமெண்ட்டு மட்டும் தான் அங்கே இருக்கு, நீட்டாக அழகாக.
ஆ ஆ.
ஸோ பாருங்கள், சின்ன ஓட்டை தான், இதுக்குள்ளே பாம்பு போட்டிருக்கதை இவர் பார்த்துட்டாப்புல.
ம்
ஸோ சின்ன ஓட்டை அப்படின்னு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், பாம்பு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கவனமாக இருக்கணும். மறைஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு வந்துச்சுன்னா அப்புறம் இங்கேயே இருந்துக்கிறோம். அதனால் இதை பிடிச்சி கொடுத்துட்றேன். இப்போ நீங்களும் இந்த திங்ஸ் போடவே போடாதீங்க.
ம்
இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நீட்டாக ஆக்கிருங்க இந்த இடம்.
ம். சரி. ஆ.
ஏன்னா வரான் போக ப்ளைனாக இருந்தால் வந்துட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான்.
ம் ம்.
நீங்கள் அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா இங்கே வந்து இருந்துக்கிருவான்.
ஆ ஆ.
அது அவன் வர நேரம் சாப்பிட்டு வந்திருந்தானா இங்கேயே இருந்துருவான் 10-15 நாளைக்கு.
இங்கே ஆ. சரி சரி.
இல்லை அப்படின்னா ஆள் நடமாட்டம் அமைதியாக இருக்கிறப்ப போயிடுவான்.
ம் ம்
ஸோ இப்போ பிடிச்சி கொடுத்துட்றேன். நீங்கள் கவனமாக இந்த மாதிரி ஓட்டை ஓடசெல்லாம் அடைச்சி வைங்க. அமைதியாக இருங்க,
ம்
பயப்படாரா. நல்லா கனகனப்பான இடம் இருக்கா, எப்படி இது பண்ணியிருக்கு பாருங்க.
ம்.
அப்போ நம்ம தண்ணி கொடுத்தது பூரா இந்த சிமெண்ட்டே வாங்கிக்கிருச்சு.
வாங்கிடுச்சு.
அதனால தான் தலைவர் வந்து வரல.
ம். சரி சரி சரி.
புரியுதுங்களா?
ம்.
சிமெண்ட் இதே வாங்கிக்கிருச்சு. நல்லா படுத்துக்கிருவேன்.
ஓ
செமிக்கிற வரைக்கும் இதுக்குள்ளேயே இருக்க வைக்க.
ஓ
நீங்கள் ஆள் இல்லைன்னா லைட்டாக வந்து தலையை எட்டி பார்க்க.
ஓ
ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் தான் நடந்திருக்கும்.
ஆ.
இப்போ கையோடு நான் பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அந்த வேலையை அடைச்சி விட்ருங்க நீட்டாக.
சரி சரி சரி.
ஏன்னா நம்ம பெருங்குடியில் இருக்கோம். அவங்க ஒரு ஓட்டைக்குள்ளே பாம்பு இருக்கிறதா அழைச்சாங்க. ஸோ இந்த மாதிரி டைல்ஸ் வந்து தரையில் சின்ன ஓட்டை இருந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து ஏதாவது உயிரினங்கள் நடிச்சிருக்கும், பாம்பு மட்டும் இல்லை. ஸோ அதனால் சின்ன ஓட்டை தான் அப்படின்னு நினச்சி விடாதீங்க. இந்த மாதிரி கேப்லாம் இருக்கும் பார்க்குறதுக்கு. சின்ன சின்ன தவளைகள், எலி, பல்லி வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பாம்பு வெளியில் இருக்கிற பாம்பை நம்மளே வர வச்சிரும். இது ஒரு நஞ்சற்ற சாரை பாம்பு. சரி, பயப்படாத பயப்படாத. சரி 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 சரி, பயப்படாத பயப்படாத பயப்படாத.
ஆ.
ஏதோ சாப்பிட்ருக்க அந்த இடத்துல தெரியுதுங்களா?
ம் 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 ம். நாக்கு அப்படி நீட்டுது.
ஆ, நாக்கு தான் விப்ரேஷன்.
ஆஹா.
இப்போ தெரியுதுங்களா?
ஆமா.
இப்போ வந்து இந்த இடத்துல மறைவான இடத்த தான் தேடுது அது.
ஓ.
அவ்வளோதான் விஷயம்.
ஆஹா.
ஏன் அவ்வளோ கோவமாடா? பையங்க பை.
இந்தா இருக்கு. இங்க போய் வச்சா
சரி, இரு இரு இரு, பயப்படாத.
இந்தா
அப்படி வைங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க. ஆ, விடுங்க, நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்கப்பா, விடுங்கப்பா. இது காற்றுக்கு பறக்குதா?
காற்றுக்கு பறக்குது.
ஓகே.